ஆடுகளம், ஆரம்பம், காஞ்சனா 2, கேம் ஓவர் போன்ற திரைப்படங்கள் மூலமா தமிழ் திரையுலகில பிரபலமானவங்க தான் நடிகை டாப்ஸி. தற்போது பாலிவுட்ல அதிக படங்களை நடிச்சிட்டு வராங்க. கடந்த மார்ச் 23ஆம் தேதி தனது நீண்ட நாள் காதலனான பேட்மிண்டன் வீரர் மத்தியாஸ்போ என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தற்போது அக்ஷய் குமாருடன் கெல்கெல் மெயின் என்ற படத்துல நடிச்சிட்டு வராங்க. இப்படத்தை இயக்குனர் முடாசர் அஜீஸ் இயக்கிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இப்படம் திரையரங்குகள்ல வெளியாக உள்ளது. இந்நிலையில சமீபத்துல பேட்டி ஒன்றுல அவங்க சினிமாவுக்கு தான் எப்படி வந்தேன் அப்படின்றத பத்தி பேசியிருக்காங்க. அது எப்படின்னா, நடிகை பிரீத்தி ஜிந்தா சாயில் இருந்ததால இவங்க பாலிவுட்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்களா. அவரின் புதிய பதிப்பாக அவருடைய புதிய பதிப்பாவே இவங்களை நினைக்கிறாங்களா. அதனாலதான் இந்திய வாய்ப்பு கிடைச்சதா. அவருடைய புதிய பதிப்பாவே இவங்களை நினைக்கிறாங்களா. அதனாலதான் ஹிந்தி பட வாய்ப்புகள் கிடைச்சுதா. பிரீத்தி ஜிந்தாவை விவேகமானவங்களும் புத்திசாலித்தனமானவங்கன்னு இவங்க நினைக்கிறாங்களா. அவரோட சாயல்ல இவங்க பாலிவுட் சினிமாவுக்கு போனதாலதான் அவங்க பெயரை காப்பாத்தணும்னு இவங்க கடுமையா உழைக்கிறாங்களா. அதே போல அவங்கள மாதிரியே நல்ல கடினமா முயற்சி பண்ணி நல்லா நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.